வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியை சேர்ந்த தம்பதி இத்தாலியில் சடலமாக மீட்பு. ஐரோப்பாவில் ரொக்க பண பயன்பாடு குறைவு, நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள் கடும் எச்சரிக்கை. புட்டினின் மாளிகை மீது தாக்குதல், டொனால்ட் ட்ரம்ப் கருத்தால் ரஷ்யா ஆத்திரம். கடன் அட்டை தொடர்பில் ஸ்பெயின் அரசின் புதிய சட்டம். இளைஞர்களுக்கு 40,000 இலவச ரயில் பயண அட்டைகளை வழங்குகிறது ஐரோப்பிய ஒன்றியம். பிரித்தானிய விமான நிலையத்தில் தொழில்நுட்ப கோளாறு, விமானங்கள் திசை திருப்பப்பட்டதால் பயணிகள் தவிப்பு. உக்ரைன் மீது ரஷ்யா மீண்டும் சரமாரி தாக்குதல், 4 பேர் பலி, 20க்கும் மேற்பட்டோர் காயம். கிரீன்லாந்தை கைப்பற்ற துடிக்கும் ட்ரம்ப், தீர்மானமிக்க தருணத்தில் டென்மார்க் பிரதமர் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியின் பவேரியா பகுதியைச் சேர்ந்த முதிய தம்பதியினர் இத்தாலியின் புகழ்பெற்ற கார்டா ஏர்சியில் சடலங்களாக கண்டெடுக்கப்பட்டனர். நீண்ட நாட்களாக தனது பெற்றோரை தொடர்பு கொள்ள முடியாததால் அவர்களின் மகன் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்து தேடுதல் வேட்டையை தொடங்கினார். தம்பதியினர் தங்கியிருந்த படகு ஏரியின் நடுவே எவ்வித பாதிப்புமின்றி மிதந்து கொண்டிருந்த நிலையில் அவர்களின் உடல்கள் நீரில் கண்டெடுக்கப்பட்டன. முதற்கட்ட விசாரணையில் இது ஒரு விபத்தாக இருக்கலாம் அல்லது ஒருவர் நீரில் மூழ்கிய போது அவரை காப்பாற்ற முயன்ற போது இருவரும் இறந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் 70 வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்றும் அவர்கள் பல ஆண்டுகளாக இந்த பகுதிக்கு சுற்றுலா வருவதை வழக்கமாக கொண்டிருந்ததாகவும் கூறப்படுகிறது. இத்தாலிய காவல்துறையினர் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளதுடன் மரணத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய விசாரணை நடத்தி வருகின்றனர். ஐரோப்பாவில் ரொக்க பயன்பாடு குறைவு, நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள் கடும் எச்சரிக்கை. ஐரோப்பாவின் கடைகள் மற்றும் உணவகங்களில் ரொக்க பணத்தை ஏற்பது குறைந்து வருவதால் நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள் கவலை தெரிவித்துள்ளன. ரொக்க பணத்தை பெற மறுப்பது சட்ட ரீதியான சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். ரொக்க பணம் என்பது சட்டப்பூர்வமான ஒரு பரிமாற்ற ஊடகம் என்றும் அதை மறுப்பது நுகர்வோரின் உரிமையை பாதிக்கும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முதியவர்கள் மற்றும் தொழில்நுட்ப வசதி இல்லாதவர்கள் ரொக்க பணம் மறுக்கப்படுவதால் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் அவதிப்படுகின்றனர். அவசர காலங்களில் டிஜிட்டல் கட்டண முறைகள் தோல்வியடைந்தால் ரொக்க பணம் மட்டுமே கை கொடுக்கும் என்பதை நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். ரொக்க பணத்தை பயன்படுத்துவதற்கான நுகர்வோரின் சுதந்திரத்தை உறுதி செய்ய அரசாங்கம் தகுந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
புட்டினின் மாளிகை மீது தாக்குதல், டொனால்ட் ட்ரம்ப் கருத்தால் ரஷ்யா ஆத்திரம். ரஷ்ய ஜனாதிபதி புட்டினின் அதிகாரப்பூர்வ இல்லத்தின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படும் விவகாரத்தில் அமெரிக்காவின் CIA பின்னணியில் இருப்பதாக ரஷ்ய ஊடகங்கள் குற்றம் சாட்டியுள்ளன. ஆனால் அமெரிக்க அதிகாரிகள் நடத்திய ஆய்வில் புட்டினின் இல்லம் இலக்கு வைக்கப்படவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த கருத்தால் ஆத்திரமடைந்த ரஷ்ய அரசு தொலைக்காட்சி தொகுப்பாளர் விளாடிமிர் சோலோவியோவ் CIA பொய் சொல்கிறது என நேரலையில் கத்தியுள்ளார். ட்ரம்ப் அரசியல் விளையாட்டுகளை விளையாடுகிறார், அவருக்கு ரஷ்யா எந்தவித உதவியும் செய்ய வேண்டிய அவசியமில்லை எனவும் அவர் எச்சரித்துள்ளார். வெனிசுலா ஜனாதிபதி மதுரோ அமெரிக்க படைகளால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ரஷ்யா மீதும் இத்தகைய நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் என கிரெம்ளின் ஆதரவாளர்கள் அஞ்சுகின்றனர். கடன் அட்டை தொடர்பில் ஸ்பெயின் அரசின் புதிய சட்டம். நுகர்வோர் கேட்காமல் அவர்களுக்கு புதிய கடன் அட்டைகளை வழங்குவதை ஸ்பெயின் அரசு புதிய சட்டத்தின் மூலம் தடை செய்துள்ளது. வாடிக்கையாளரின் நேரடி அனுமதியின்றி அவர்களின் கடன் வரம்பை தன்னிச்சையாக உயர்த்துவதற்கும் வங்கிகளுக்கு இனி அனுமதி கிடையாது. கடன் மற்றும் வட்டி தொடர்பான மறைமுக கட்டணங்களை கட்டுப்படுத்தவும் வட்டி விகிதங்களுக்கு உச்சவரம்பு நிர்ணயிக்கவும் இந்த சட்டம் வழிவகை செய்கிறது. ஆன்லைன் வங்கி சேவைகளில் வாடிக்கையாளர்களை தவறாக வழிநடத்தும் டார்க் பேட்டர்ன் எனப்படும் வடிவமைப்பு தந்திரங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தவண முறையில் பொருட்கள் வாங்குவது மற்றும் நுண்கடன் வழங்கும் அனைத்து நிறுவனங்களும் இனி மத்திய வங்கியின் நேரடி கண்காணிப்பில் வரும். நுகர்வோரை அதிக கடனில் தள்ளுவதை தடுத்து அவர்களுக்கு நிதி ரீதியான சுதந்திரத்தை உறுதி செய்வதே இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். இளைஞர்களுக்கு 40,000 இலவச ரயில் பயண அட்டைகளை வழங்குகிறது ஐரோப்பிய ஒன்றியம். ஐரோப்பிய ஒன்றியத்தின் டிஸ்கவர் EU திட்டத்தின் கீழ் 18 வயதுடைய இளைஞர்கள் ஐரோப்பா முழுவதும் பயணம் செய்ய 40,000 இலவச ரயில் அட்டைகள் வழங்கப்பட உள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் இளைஞர்கள் ஐரோப்பாவின் கலாச்சாரம், வரலாறு மற்றும் இயற்கை அழகை ரயில்கள் மூலம் இலவசமாக சுற்றி பார்க்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. இதற்கு விண்ணப்பிக்கும் இளைஞர்கள் 2007 ஜூலை 1 முதல் 2008 ஜூன் 30க்குள் பிறந்தவர்களாகவும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை சேர்ந்தவர்களாகவும் இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் நபர்கள் குறைந்தபட்சம் ஒரு நாள் முதல் அதிகபட்சம் 30 நாட்கள் வரை ஐரோப்பிய நாடுகளுக்குள் பயணம் செய்ய அனுமதிக்கப்படுவார்கள். ரயில் பயணம் தவிர பொது போக்குவரத்து, தங்குமிடம் மற்றும் உணவு ஆகியவற்றை சிறப்பு தள்ளுபடி அட்டைகளும் வழங்கப்பட உள்ளன.
பிரித்தானிய விமான நிலையத்தில் தொழில்நுட்ப கோளாறு, விமானங்கள் திசை திருப்பப்பட்டதால் பயணிகள் தவிப்பு. பிரித்தானியாவின் பர்மிங்காம் விமான நிலையத்திற்கு சேவை வழங்கும் NATS radar அமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விமானங்கள் தரையிறங்குவது இன்று அதிகாலையில் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டே இந்த ரேடார் கோளாறுக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பர்மிங்காம் வரவேண்டிய விமானங்கள் ஈஸ்ட் மிட்லாண்ட் மற்றும் லிவர்பூல் விமான நிலையங்களுக்கு திசை திருப்பப்பட்டன. இந்த தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்படும் வரை பர்மிங்காம் விமான நிலையத்திலிருந்து விமானங்கள் புறப்பட மட்டும் அனுமதிக்கப்பட்டது. தற்போது ரேடார் அமைப்பு சரி செய்யப்பட்டு விமான சேவைகள் மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பினாலும் பல விமானங்கள் 4 மணி நேரம் வரை தாமதமாக இயங்குகின்றன. ஏற்கனவே கடந்த வாரம் கோரட்டி புயல் மற்றும் கடும் பனிப்பொழிவால் பாதிக்கப்பட்டிருந்த இந்த விமான நிலையம் தற்போது இந்த ரேடார் சிக்கலால் மீண்டும் முடங்கியது பயணிகளிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா மீண்டும் சரமாரி தாக்குதல், 4 பேர் பலி, 20க்கும் மேற்பட்டோர் காயம். உக்ரைனின் பல்வேறு பகுதிகளில் ரஷ்யா நேற்றிரவு நடத்திய வான்வழி தாக்குதலில் 4 பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர் மற்றும் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். நாட்டின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் பகுதியில் ஏவுகணைகள் விழுந்ததில் குடியிருப்பு கட்டிடங்கள் மற்றும் பொது உள்கட்டமைப்புகள் பலத்த சேதமடைந்துள்ளன. ஒடேசா மற்றும் கியூ போன்ற முக்கிய நகரங்களையும் இலக்கு வைத்து ரஷ்யா ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை முன்னெடுத்தது. இந்த தாக்குதல்களால் பல இடங்களில் மின்சார மற்றும் குடிநீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டதாக உக்ரைனிய அதிகாரிகள் தெரிவித்தனர். கிரீன்லாந்தை கைப்பற்ற துடிக்கும் ட்ரம்ப், தீர்மானமிக்க தருணத்தில் டென்மார்க் பிரதமர் எச்சரிக்கை. கிரீன்லாந்து தீவை பலவந்தமாக அமெரிக்காவுடன் இணைக்கப் போவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விடுத்த மிரட்டலால் டென்மார்க் ஒரு தீர்மானமிக்க தருணத்தை எதிர்கொண்டதாக பிரதமர் மெட்டே ஃப்ரெடெரிக்சன் தெரிவித்துள்ளார். சர்வதேச சட்டங்கள் மற்றும் மக்களின் சுய நிர்ணய உரிமையை நாங்கள் நம்புகிறோம். எங்களின் மதிப்புகளை பாதுகாக்க டென்மார்க் எங்கும் தயாராக உள்ளது என அவர் திட்டவட்டமாக கூறியுள்ளார். அமெரிக்காவின் இந்த அச்சுறுத்தலுக்கு எதிராக ஜெர்மனி மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகள் டென்மார்க்கிற்கு தங்களது முழு ஆதரவையும் தெரிவித்துள்ளன.